இந்தியன் டூ திரைப்படத்தை வெளியிட தடை இல்லை என மதுரை மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வர்மக்கலை தலைமை யாசான் மதுரை ராஜேந்திரன் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் இந்தியன் படத்தின் முதல் பாகத்தில் அனுமதியுடன் வர்மக்கலை முத்திரை பயன்படுத்தப்பட்டதாகவும் இரண்டாம் பாகத்தில் அனுமதியின்றி வர்மக்கலை முத்திரை பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் தான் எழுதிய புத்தகங்களிலிருந்த தகவல்களை தழுவி இந்தியன் படத்தின் முதல் பாகத்தில் காட்சிகள் அமைக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இதனை எதிர்த்து வாதாடிய இயக்குனர் சங்கர் தரப்பு வழக்கறிஞர் வர்மக்கலை உலகளவில் உள்ள கலை எனவும் அகஸ்தியர் தோற்றுவித்த வர்மக்கலைக்கு யாரும் உரிமை கோர முடியாது எனவும் வாதிட்டார். தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து வணிக பிரச்சனைகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும் எனவும் இவ்வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் வாதிடப்பட்டது. இந்த வாதங்களை கேட்ட நீதிபதி இந்தியன் டூ படத்தை வெளியிட தடை இல்லை என கூறி வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்தார். மேலும் திரைப்பட நிறுவனமான லைகா புரொடக்ஷனின் பதில் மனுவை நீதிமன்றம் நிராகரிப்பு செய்வதாகவும் கூறி தீர்ப்பு வழங்கினார்.
ஒரு தடையும் இல்லை, ஒரு தடையும் இல்லை.
வேறு ஏதாவது டிமாண்ட்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்களா சார்? அது இல்லை.
வேற டிமாண்ட்ஸ் இல்லை. நாங்கள் டிஃபமேஷன் கேஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். அவர் மேலே நம்ம தவறான ஒரு வழக்கை தாக்கல் பண்ணதுக்காக டிஃபமேஷன் நோட்டீஸ் கொடுக்க போகிறோம்.
இப்போ டெஃபமேஷன்.
ஆ டிஃபமேஷன் போட போகிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நாங்கள் இது விடுறதா இல்லை. ஓகே. ஏன்னா இப்படி தவறான ஒரு விஷயத்தை அவங்க செய்யக்கூடாது.
எங்களோட தரப்பில் நாங்கள் டாக்குமெண்ட் பதினாலு வகையான டாக்குமெண்ட் வந்து ஆவணங்களை முன்னிலைப்படுத்தியிருந்தோம். மேல்முறையீடு உயர்நீதிமன்றத்தை அணுகிறதுக்கு ஆயத்தமாகிட்டு இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.